வேப்பம்பூதான் பங்குனி மாதத்தின் அதிசயம். வருடத்தில் இந்த மாதத்தில் மட்டுமே அதிசயம் அதிகம் அதிகமாக பூக்கும். இப்படி பூக்கிற பொழுது முடிந்தவரை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். பறித்த வேப்பம் பூக்களை ஓரிரு நாள் நிழலில் காய வைத்து உலர்ந்த பிறகு டப்பாவில் நிரப்பிக் கொள்ளலாம். இந்த வேப்பம்பூ ஒரிஜினல் மலைத்தேன், முருங்கைக்கீரை, நாட்டு மாட்டுப்பால் போல அற்புதம் செய்யும் ஒரு மருந்து என்பதை தான் இதன் விசேஷமே. வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று நாடி வகையில் ஏதாவது ஒன்றுதான் மனிதன் என்று ஆயுர்வேதம் சொல்கிறது. இந்த மூன்று நாடிகளையும் சமன்படுத்துகிற பேராற்றல் வேப்பம்பூ ஸ்பெஷல். நாடிகள் சமன்பட்டாலே வியாதிகள் அனைத்தும் ஓடிப்போகும். பங்குனி மாதத்தில் பூத்துக்குலுங்கும் வேப்ப மரத்து பூக்கள் அவ்வளவாக பார்வையை கவர்வதில்லை. ஆனால் அந்த வேப்பம்பூவிலிருந்து வெளிக்கிளம்பும் ஒரு வகையான வாசம் மஞ்சளையும் சாணத்தையும் லேசாக தீயிட்டு கருக்கினால் வருமே, அதுபோல ஒரு வாசம். அதை நுகராமல் ஒரு வேப்ப மரத்தை தாண்ட முடியாது. பங்குனி மாதத்தில் கேன்சர் கிருமிகளை கொல்லுதுங்க. குளிர்ச்சி தருவது, குடற்புண்ணை சரி செய்வது, மன நிம்மதி தருகிறது, பல் சுத்தம் இத்தியாதி என்பதெல்லாம் தாண்டி சுகருக்கு விஷமாய் எதிரியாய் இருக்கிறது வேப்பம்பூ என்பது இன்னொரு ஸ்பெஷாலிட்டி. நீரிழிவின் பேரழிவு வேப்பம்பூ. இது சித்திரை மாதத்திலும் வரும் என்றாலும் பங்குனியில் ரொம்ப அதிகம். எப்படி சாப்பிட்டா ஈஸிங்க, அப்படியே விழுங்கலாம். ஒரு கரண்டி வாரத்துக்கு ஒரு நாள் போதும். தேவைன்னா ஒரு கரண்டி வெல்லம் அதற்கு பிறகு, that's all. இல்லைன்னா பச்சடி, ரசம், அவியல்னு ஆயிரம் மெனு நெட்டில் இருக்குங்க. படிங்க, எப்படியாச்சும் சாப்பிடுங்க. நம்ம பெரியவங்க இதை நாம் சாப்பிட வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சித்திரை முதல் நாள் நாளன்று வாழைப்பழத்தோடு சாப்பிட வைத்திருக்கிறார்கள். மெல்ல மறந்தாயிற்று அதை. வேப்பம்பூ பொக்கிஷத்தை சேகரித்து பத்திரப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.